நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாங்க, ஊராட்சி செயலாளர் போஸ்டிங் எல்லாருமே அப்ரோச் பண்ணியிருப்பீங்க. இந்த டீட்டெயிலாக எக்ஸ்ட்ரா நோட்ஸ் எல்லாம் ப்ரொவைட் பண்ணுவேன்னு சொல்லியிருந்தால் 2 டேஸ்க்கு ஒன்ஸ் வீடியோ வருங்க. நம்ம பேஜை மறக்காமல் பாருங்கள். உங்களுக்கு A to Z எல்லா கண்டென்ட்டுமே நம்ம சைட்லேருந்து ப்ரொவைட் பண்ணுவோம். உங்களுக்கு எனி டவுட் இருந்துச்சுனாலும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், கிராம பஞ்சாயத்து செயலாளர் போஸ்டிங் நீங்கள் அப்ளை பண்ணியிருப்பீங்க. அவங்களுக்கு என்னென்ன அதிகாரங்களுக்கு இருக்குதுன்னு ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். என்னென்ன அதிகாரம்னா, கிராம வளர்ச்சி திட்டங்கள் இருக்குமேங்க. கவர்மெண்ட் கொண்டு வந்த திட்டத்தையெல்லாம் நடைமுறை உங்கள் கிராமத்துக்கு நடைமுறைப்படுத்துறது நீங்கள். நெக்ஸ்ட் வந்து நிதி கணக்குகளை, உங்கள் கிராமத்தோட நிதி கணக்குகளை பராமரிக்கிறது நீங்கள் தாங்க. ஊராட்சி கூட்டங்களை, உங்களோட கிராமத்தில் ஊராட்சி கூட்டங்கள், அதாவது கிராம சபை கூட்டம், அது போல் கூட்டங்களை நடத்துவது நீங்கள் தாங்க. மக்கள் குறைகளுக்கான தீர்வு செய்கிறது நீங்கள் தான். நெக்ஸ்ட் வந்து கிராம சபையில் எத்தனை வகையான முடிவு, என்னென்ன முடிவுகள் எடுக்கப்படும் சொல்லி கேட்டாங்கன்னா, நிதி ஒதுக்கீடுங்க, திட்ட ஒப்புதல், சமுதாய பிரச்சனை சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கள் கிராம சபை கூட்டத்தில் இது பண்ணுவாங்க. ஒரு ஆண்டுக்கு எத்தனை கிராம சபை கூட்டங்கள் நடக்குன்னு சொல்லி நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்கலாம் எத்தனை பேர் கரெக்டாக கமெண்ட் பண்ணுறீங்கன்னு உங்களுக்கான கொஷின்ங்க. நெக்ஸ்ட் வாங்க பார்த்துடலாம். ஊராட்சியில் வருவாய் பதிவுகளை பராமரிப்பது எப்படி? ஒவ்வொரு ஊராட்சிக்கு வருவாய் பதிவுன்னு சொல்லி இருக்குங்க. அந்த பதிவை எப்படி ஹேண்டில் பண்ணுவேன்னு சொல்லி பார்த்தரலாம். வருவாய் வரிசை, வருவாய் ரகங்கள் சம்மந்தப்பட்ட ஆவணங்களை பராமரித்து மாதம் மாதம் ஒரு ரிப்போர்ட் செய்யணும். அதுதான் இதோட வருவாய் பதிவுனா என்னென்னா, அந்த வருவாயில் என்னென்ன வரிசைகள், அதோட என்னென்ன ரகங்கள் இருக்குன்னு சொல்லி அது சம்மந்தப்பட்டது எல்லாத்தையுமே ரிப்போர்ட் எடுத்து மந்த்லி மந்த்லி அதுக்கு சம்மந்தப்பட்ட மாவட்ட ஊராட்சி ஆஃபீஸ்க்கு சப்மிட் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட்டு கொஷின்ங்க, கிராம பஞ்சாயத்து வந்து எந்த ஆர்டிக்கிள் படி பொருந்துகிறதுன்னு சொல்லி கேட்குறாங்க. பொதுமக்கள் கிராம பஞ்சாயத்தோட முடிவுகள், நிதி செலவுகள், திட்ட முன்னேற்றம் பற்றிய தகவல்களை கேட்கலாம். அந்த ஆர்டிக்கல் மூலிமா என்னென்ன மக்கள் வந்து கேட்கலான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்கள் கிராம பஞ்சாயத்தில் என்னென்ன முடிவுகள் இருக்குன்னு சொல்லி எடுக்கிறது, நிதி என்னென்ன நிதி செலவாச்சுன்னு சொல்லி இந்த டீட்டெயிலெல்லாம் நீங்கள் அந்த ஆர்டிக்கல் மூலிமா கேட்கலாம். இது கொஞ்சம் ட்விஸ்ட் பண்ணாதான் இந்த கொஷின் போவாங்க. இந்த அளவுக்கு அப்ரோச் பண்ண மாட்டாங்க, ஆனால் தெரிஞ்சுக்கலான்னு சொல்லி சொன்னாங்க. வாடிக்கையாளர்கள் புகார் மேலாண்மை தொடர்பான நடைமுறைகள் என்ன? சப்போஸ் மக்கள் வந்து புகார் தெரிவிக்கணும்னா என்ன மாதிரி முறைகளை நீங்கள் ஹேண்டில் பண்ணுவீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. புகார் பதிவுன்னு சொல்லி ஒரு பாக்ஸ் வச்சுருப்பாங்களா, அந்த பாக்ஸில் கூட நீங்கள் அப்ரோச் பண்ணனா பண்ணலாம். இல்லாட்டி போஸ்ட் வழியாக கூட உங்களோட புகாரை தெரிவிக்கலாங்க. இல்லாட்டி டேரெக்டாக கூட போய் சொல்லி உங்களோட புகாரை ஒர்க்கை அது கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி கூட வச்சுக்கலாங்க. உங்களோட விருப்பம்தான். கிராம பஞ்சாயத்தில் ஒழுங்குமுறை கூட்டங்கள் எவ்வாறு நடத்தப்படுகிறது அதை பார்த்தலாங்க. கலந்துரையாடல், தீர்மான ஒப்புதல், பதிவு பராமரிப்பு இது மூலியமாக தான் நடைபெறுதுங்க. நெக்ஸ்ட்டு வந்து பஞ்சாயத்து லெவல் டெவலப்மெண்ட் பிளானை செயல்படுத்தும் அடிப்படை வழிமுறைகள் என்னென்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. என்னென்னா எப்பவும் போல் நிதி ஒதுக்கீடுங்க, திட்ட ஒப்புதல், செயல்பாடு கண்காணிப்பு, அந்த திட்டங்கள் எவ்வளோ செயல்பாடு ப்ராப்பராக இருக்குன்னு சொல்லி ஒரு கண்காணிப்பு கம்பல்சரி தேவை. அந்த கண்காணிப்பு மூலியமாங்க. நெக்ஸ்ட்டு கிராம வளர்ச்சி திட்டங்கள் சம்மந்தப்பட்ட 1 or 2 question பார்த்தரலாம். 100 நாள் வேலை திட்டத்தோட முக்கிய நோக்கம் என்னன்னு சொல்லி கேட்பாங்க. ஏன்னா அது ஊராட்சியில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் 100 நாள் வேலை திட்டம் வரும். அதனால் அந்த கொஷின் டிஃபைன் பண்ணலாம்.
வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கிராமங்களின் தொழிலாளர்களுக்கு வருமானத்தை உறுதி வழங்குதல். ஏன்னா கிராமப்புற மக்களுக்கெல்லாம் அது மூலிமா வருமான சோர்ஸ் கிடைக்கிறதுக்காக தான் இந்த 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து PMAYன்னு சொல்லி ரூரல் திட்டத்தில் பிஎல் குடும்பத்திற்கு என்ன வகையான உதவி வழங்குதுன்னு சொல்லி கவர்மெண்ட் கேட்டாங்கன்னா, வீடு கட்ட நிதி உதவி மற்றும் கடன் சலுகை, இந்த ரெண்டுமே இந்த திட்டத்தின் மூலிமா நமக்கு கிடைக்கிதுங்க பிபிஎல் குடும்பங்களுக்கு. நெக்ஸ்ட்டு வந்து நேஷ்னல் ரூரல் ஹெல்த் மிஷன் வந்து கிராம பஞ்சாயத்துக்கு என்ன பங்கு, அது மூலிமா அவங்களுக்கு என்னென்ன பங்கு பெனிஃபிட் கிடைக்கிதுன்னு சொல்லி கேட்குறாங்க. பிரைமரி ஹெல்த் சென்டர், அதாவது நீங்கள் ஆரம்ப சுகாதார நிலையம் பார்த்துருப்பீங்களா, அது ப்ளஸ் வந்து மக்கள் ஆரோக்கிய திட்டம், மக்கள் வந்து எவ்வளோ எந்த வகையான எவ்வளோ ஹெல்த்தில் நல்லா இருக்காங்கன்னு சொல்லி செக் பண்ணுறதுக்கான கண்காணித்து அந்த பகுதியில் மக்கள் எந்த அளவுக்கு இருக்காங்க, அவங்களுக்கு என்னென்ன ப்ராப்ளம் இருக்குதுன்னு சொல்லி ரிப்போர்ட் பண்ணுறது, இது எல்லாமே வருங்க. Next question, village knowledge centre. ஒவ்வொரு வில்லேஜுக்கும் ஒரு நாலேஜ் சென்டர் மாதிரி அப்ரோச் பண்ணுவாங்க. அதோட முக்கியமான செயல்கள் என்னென்னு சொல்லி கேட்டால், தகவல் சேவை, இணைய வசதி, மக்களுக்கு பயிற்சி மற்றும் தகவல் பகிர்வு. இதுக்காகத்தான் அந்த வில்லேஜ் நாலேஜ் சென்டர் ஒன்று ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. நெக்ஸ்ட் கொஷின்ங்க, பெண்கள் வந்து ஆற்றல் படுத்தும் திட்டங்கள் கிராமங்களில் எவ்வாறு செயல்படுத்தப்படுகின்றன? பெண்களுக்கு வந்து ஆற்றல் படுத்தும்னா பெண்களுக்கு ஊக்கப்படுத்தும் திட்டங்கள் என்னென்ன வந்து கிராமப்புறங்களில் மேக்சிமம் மேற்கொள்கிறாங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. கல்வி, தொழில் பயிற்சி, நிதி உதவி வழங்கி பெண்கள் வந்து செயல்பாடுகளை ஊக்குவித்தல். பெண்கள் வந்து சுயமாக வந்து ஒர்க் பண்ணுறதுக்காக, அவங்களுக்கு பிஸ்னஸ் பண்ணுறதுக்காக நிதி உதவி இது போல் நிறையா ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா. யூத் ஸ்கில் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராமில் கிராமங்கள் எவ்வாறு செயல்படுத்தலாம்? இந்த யூத் ஸ்கில் டெவலப்மெண்ட்டில் எந்த அளவுக்கு வந்து கிராமங்கள் வந்து மேற்கொண்டு முன்னோக்கி செல்கிறாங்கன்னு சொல்லி கேட்டாங்கன்னா, வேலை வாய்ப்புகளுக்கான தொழில் பயிற்சி மற்றும் தொழில்நுட்ப மற்றும் வணிகக்கலை பயிற்சி. நிறையா கிராமங்களில் வந்து ஊராட்சி சம்மந்தப்பட்ட நிறையா வந்து வேலைத்திறன் பயிற்சி நிறைய இளைஞர்கள் கொடுக்குறாங்க. நிறையா ஊராட்சியில் இதெல்லாம் சிறப்பாக நடைபெற்றுட்டு தான் வருது. நீங்கள் எல்லோரும் பார்த்துருப்பீங்க. அடுத்தது நெக்ஸ்ட் கொஸ்டின், ஊராட்சி செயலாளரோட பங்கு, மிக முக்கியமான பங்கு என்னென்னா, நீர், நிலம், காடு போன்ற வளங்களை பாதுகாக்கும் திட்டங்களை உருவாக்குதல். இப்போ வந்து தண்ணீர் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா அதை அவர் தான் ஃபேஸ் பண்ணி அந்த ப்ராப்ளத்தை முடிச்சு கொடுக்கணுங்க. ப்ளஸ் ஏதோ ஒரு கிராமத்தில் சுற்றுவட்டத்தில் ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருந்துச்சுனாலும் அதையும் ஃபேஸ் பண்ணி அதற்கான கரெக்டான தீர்வை கொடுக்கணுங்க. அடுத்தது பார்த்துடலாங்க. எஜுகேஷன் திட்டங்கள் வந்து கிராம பள்ளியில் எவ்வாறு செயல்படுத்தப்படும் சொல்லி கேட்டிருக்கிறாங்க. பள்ளி ஸ்கூலோட கட்டிட மேம்பாடுக்கு என்னென்ன கட்டிடம் எவ்வளோ வேணும், எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட் வேணும், அந்த ஸ்கூலுக்கு என்னென்ன தேவை, பேசிக் ப்ராடக்டெல்லாம் என்னென்ன தேவைன்னு சொல்லி வேல்யூ பண்ணி அதற்கான இது வந்து ரிப்போர்ட் சப்மிட் பண்ணிட்டு அதுக்கான ஃபண்டை வர வைக்கிறதெல்லாம் மேக்ஸிமம் வந்து இவரோட முக்கியமான பங்கு இருக்குங்க. மாணவரோட சேர்க்கை, அதே போல் ஆசிரியருக்கு பயிற்சி, இது எல்லாமே இவர் டினோட் பண்ணி கொடுத்தாருன்னா இன்னும் கொஞ்சம் ஒர்க்கும் வந்து ஃபாஸ்ட்டாக நடக்குங்க.
நெக்ஸ்ட் கொஷின் பார்த்துடலாங்க. சமீபத்தில் தமிழக அரசு கிராமப்புற வளர்ச்சி திட்டம் என்ன, என்னென்ன கொண்டு வந்தாங்கன்னு சொல்லி பார்த்துடலாமாங்க. வில்லேஜ் நாலேஜ் சென்டர் சொன்னேங்க, அது மூலிமா இணைய வசதி கிடைக்கிது, கிராமப்புற மக்களுக்கு வந்து தேவையான வசதி ப்ளஸ் அவங்களுக்கு ஏதோ ஒரு பயிற்சி எல்லாமே அது மூலிமா நிறைய கிடைக்கிது, அதை தான் டினோட் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தலாங்க. கிராமப்புற மக்களுக்கு அரசு அட்டை வசதி, கிராமப்புற தான் ரேஷன் கார்டு மாதிரி இருக்குமேங்க, கார்டு திட்டங்கள் என்னென்ன செயல்முறைப்படுத்துகிறேன்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. ரேஷன் கார்டுங்க, ஹெல்த்து கார்டு, அதுக்கப்புறம் இது மாதிரி ஏதோ ஒரு கார்டு, பேன் கார்டெல்லாம் தேவைன்னா வில்லேஜ் நாலேஜ் சென்டர் மூலிமா அப்ரோச் பண்ணி நீங்கள் ஹெல்ப் வாங்கிக்கலாம். அதே போல் பேன் கார்டு தேவைனாலும் இது போல் நிறையா ஹெல்ப்பு வந்து ஏடிஎம் கார்டு எல்லாமே அவங்க சைட்லேருந்து நிறைய பக்கம் அப்ரோச் பண்ணுற மாதிரி நிறைய இருக்குங்க. நீங்கள் கேள்விப்பட்டு இருப்பீங்க, 1 or 2 ஊராட்சியில் கொண்டு வந்துட்டாங்க, இன்னும் எல்லா பக்கமும் கொண்டு வந்துட்டாங்களா இன்னும் எனக்கு தெரியல. நீங்கள் உங்களோட ஊராட்சியில் கொண்டு வந்திருந்தாங்கன்னா டினோட் பண்ணுங்கள் கமெண்ட் பாக்ஸில். நெக்ஸ்ட்டு பார்த்துடலாங்க. பஞ்சாயத்து எலெக்ஷன் தேர்தல் விதிகள் என்னென்ன? பஞ்சாயத்து எலெக்ஷன் வந்து எத்தனை ஆண்டுக்கு ஒரு முறை நடைபெறும்னு சொல்லி கேட்கலாம். 5 ஆண்டுக்கு ஒரு முறை நடைபெறும். ஓகேங்களா? வார்டு எலெக்ஷனாக அதுக்குள்ளே தான் வரும். அதெல்லாம் உங்களுக்கு எல்லாம் நீட்டாக தெரியுங்க. நெக்ஸ்ட்டு ஊராட்சி திட்ட நிதி வந்து தவறாக பயன்படுத்தப்பட்டால் நீங்கள் எவ்வாறு நடவடிக்கை எடுப்பீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. மேலதிகாரிக்கு உரிய அறிக்கையை சமர்ப்பித்து அதற்கான ஆக்ஷன் எடுக்க சொல்லி சொல்லுவேன்னு சொல்கிறதுங்க. நெக்ஸ்ட்டு கிராம மக்கள் திட்டத்துக்கு எதிர்மறை கருத்து தெரிவித்தால் உங்களோட பதில் என்னவா இருக்குது? சப்போஸ் மக்கள் நீங்கள் ஒரு திட்டம் கொண்டு வரீங்க, அந்த திட்டத்துக்கு வந்து எதிர்மறையாக பதில் சொன்னாங்கன்னா நீங்கள் அதை எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. கவனமாக கேட்டு விளக்கம் அறிந்து அதற்கான சொல்யூஷனை கம்பல்சரி கொடுப்பேங்கிறதுங்க. நெக்ஸ்ட்டு வந்து வேலை நிறுத்தம் மற்றும் இடைவெளி உள்ள திட்டங்களை மீண்டும் இயக்குவது எப்படி? அதுக்கு என்ன ரீசன்னா பயணியாளர்கள் மீண்டும் ஒழுங்குபடுத்துதல் மற்றும் கால அட்டவணை புதுப்பித்தல், கண்காணிப்பு, இது மூலிமா வந்து அந்த ப்ராப்ளத்தை நான் கரெக்ட் பண்ணிடுவேன்னு சொல்கிறதுங்க. நெக்ஸ்ட்டு பஞ்சாயத்து மீட்டிங்கில் மாறுபட்ட கருத்துக்களை சப்போஸ் கிராம சபை கூட்டம் இந்த மாதிரி நிறைய கூட்டம் பஞ்சாயத்து சம்மந்தப்பட்ட மீட்டிங் நடக்கும்போது மாறுபட்ட கருத்தெல்லாம் இருந்துச்சுன்னா அதை எப்படி அப்ரோச் பண்ணுவீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. அனைவரோட கருத்துக்களை கேட்டு அதற்கான விவாதத்தை செய்து முடிவுகள் ப்ராப்பராக எண்டிங்கில் எக்ஸ்பிளைன் பண்ணுவேன்னு சொல்கிறதுங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து நம்பிக்கையற்ற மக்கள் ஆதரவு இல்லாத சூழ்நிலையில் நீங்கள் திட்டத்தை வெற்றிகரமாக எப்படி செயல்படுவீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. வெளிப்படைத்தன்மை, கம்யூனிட்டி ப்ராப்ளம் அதெல்லாம் இல்லாமல் டேரெக்டாக கரெக்டான ஒப்பீனியன் வச்சு கரெக்டான டிசிஷன் எடுத்து கரெக்டான அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணி முடிச்சிருவேன்னு சொல்கிறதுங்க. இதில் ஆல்ரெடி ஒரு 50 டாபிக் பேசிக்கான கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் எல்லாம் பார்த்தேங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னும் ஜிகே ரிலேட்டடாக இன்னும் நிறைய கொஷின் பார்ப்போம். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு சப்போஸ் எனி டவுட் இருந்துச்சுனாலும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்ப்போம். ஓகேங்களா? Thank you guys, thank you for love and சப்போர்ட்டுங்க.